ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நம்மளுடைய மீனாட்சியோட கல்யாணம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. நம்மளுடைய கள்ளழகரும் பச்சை பட்டுடுத்தி வைகையில் வந்து நீராடினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததில் சரி ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் ட்ரிப்பு போயிருந்தோம். எங்கே அப்படின்னாக்கா நம்மளுடைய சேலம் மாவட்டத்திலேருந்து பாப்பிரெட்டிப்பட்டி போகிற வழியில் ஒரு கோவில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது மனசு ரொம்ப டயர்டாக இருக்கா, ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா, உங்களுக்கு வந்து ரொம்ப தைரியம்லாம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அப்போ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போகிற வழி எல்லாமே பசுமையாக இருக்கும். பறவைகளோட சத்தம், வண்டுகளோட சத்தம், இதெல்லாம் கேட்க கேட்க உங்கள் மனசில் இருக்கிற எல்லா கவலையும் பறந்து போயிடும். அப்போ உங்களுடைய மனசு வந்து ரொம்ப சுத்தமாயிடும். அந்த சமயத்தில் நீங்கள் போய் கடவுளை பார்த்தீங்க, உங்களுடைய வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கடவுளை தான் நிறைவேற்றி கொடுத்துருவார். ஏன் அப்படின்னாக்கா மனசில் நிறையா பிரச்சனைகள் இருக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல்களும் வந்து முழுமையடையாது. நம்மளுடைய வெள்ளையப்பன் கோவில் தான். அந்த வெள்ளையப்பன் கோவிலை பார்த்துட்டு அங்கேருந்து பாப்பிரெட்டிப்பட்டி போகிற வழியில் போனோம். அங்கே வந்து வாணியாறு டேம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, வாணியாறு டேம் இருக்குது, போய் பார்த்துட்டு வரலாம், எல்லாம் ரொம்ப பசுமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி போனோம். போகிற வழி எல்லாமே ரொம்ப பசுமை, அதே மாதிரி தான் ரொம்ப அழகாகவும் இருந்தது. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள மாதத்துக்கு ஒரு தடவை குறைஞ்சது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி இடங்களில் கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அப்போ தான் நம்ம கூட வெளியில் வரத்துக்கு ஆசை வரும். இந்த செல்ஃபோன்லேருந்து அப்போ தான் அவங்க வெளியில் வருவாங்க. இந்த மாதிரி இடங்களை அதிகமாக கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னாக்கா அவங்க ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. சரி, வாணியாறு டேம் பக்கத்தில் வந்துருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பக்கத்தில் போய் போய் பார்த்தாக்கா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வாணியாறு டேம். தண்ணியே கொஞ்சம் கூட இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணியோடு பார்க்குறது ஒரு அழகு, தண்ணி இல்லாமல் பார்க்குறது ஒரு அழகு தானே. சரி, இந்த வாணியாறு டேமில் என்றைக்காவது ஒரு நாள் தண்ணி வரும். தண்ணி வர அன்றைக்கி நான் உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். என்னடா அது எப்போ பார்த்தாலும் ஏரியில் தண்ணி இல்லை, அணையில் தண்ணி இல்லைங்கிறாங்க, தண்ணி இல்லாத இடத்துக்கு தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? தண்ணி இருக்கும்போது பார்க்குறத விட தண்ணி இல்லாதப்போ தான் வந்து இந்த ஆறு எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தூரமாக பாருங்கள், வெள்ளை கலராக தெரியுதா? அங்கெல்லாம் வந்து கொக்கு நிறையா இருக்குது. அந்த இடத்துல மட்டும்தான் தண்ணி. அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருந்தது. சரி, இந்த வாணியாறு டேமை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, தொப்பூர் தர்கா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொப்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்காவுக்கு போனோம். அந்த தர்காவுக்கு போன உடனே எனக்கு ரொம்ப மனசு அமைதியாகிடுச்சு. இந்த இடத்தெல்லாம் போனோம்னாக்கா நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த இடமாவும் இந்த இடம் இருக்குது. இங்கே போய் எப்படி சாமி கும்பிடணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் ரொம்ப நாளாக ஆசை இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. வியாழக்கிழமைகளில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குமா. ஆனால் நான் போனது வந்து ஞாயிற்றுக்கிழமையில். அதனால் அன்றைக்கி வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. நாங்களும் போயிட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்துருந்தோம். அங்கே போய் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னும் தெரியல. அப்புறம் அங்கேருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டோம், எங்க எப்படிங்க சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் வந்து அங்கே இருக்கிற அந்த ஐயா பாபாவோட ஜீவசமாதியை காமிச்சு, நீங்கள் வந்து இங்கே உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கோங்க, வேண்டிக்கிட்டு நல்லாயிருச்சுனாக்கா அடுத்த தடவை நான் வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இங்கே வேறு எதுவுமே இல்லைம்மா, யாரும் உங்களை காசு கேட்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு வாங்க, அமைதியாக சாமி கும்பிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இந்த தர்காவில் ஒரு அதிசயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த தர்காவை சுற்றி எங்கேயுமே வந்து நான் மாமிச கடைகளை எதுவுமே பார்க்கவே இல்லை. இந்த தர்காவுக்கு வரணும்னா ஒரு விரத முறை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இந்த தர்காவுக்கு நாளைக்கு போகிறோம் அப்படின்னாக்கா முதல் நாளும் மாமிசம் சாப்பிடக்கூடாது, தர்காவுக்கு போகிற அன்றைக்கும் வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, போயிட்டு வந்த அடுத்த நாளுமே வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதாம். அப்படி வந்து நம்ம பக்தியோட விரதத்தோடு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா. நீங்களும் ஒரு தடவை இந்த தர்காவுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியான இடம். கடவுள் வந்து ஒருத்தர் தான், அவருக்கு உருவங்களும் பேர்களும் தான் வந்து வேறு வேறு இருக்குது. சரி, நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரிப் போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். சொல்கிறீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் ஆசி என்றைக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.